வணக்கம் நேர்களே. சொக்கத்தங்கம் விஜயகாந்த் அவர்கள் திரையுலகிற்கு வருவதற்கு முன்னர் தன் தந்தை நடத்தி வந்த அரிசி ஆலையில் சிறு சிறு வேலைகள் செய்து வந்தார். இவருக்கு நடிப்பு மீது ஆவல் அதிகமாக இருந்ததால் படிப்பில் அதிக கவனம் செலுத்தவில்லை. எப்படியாவது திரையில் வரவேண்டும் என்ற ஆவல் இவரிடம் இருந்தது. அதையே சுவாசித்து கொண்டிருந்தார். அதற்காக பல்வேறு கோணங்களில் தன்னை புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டார். ஒரு புகைப்பட கலைஞர் மூலம் புகைப்படங்கள் எடுக்கப்பட்டது. இவரது புகைப்படங்கள் தயாரிப்பாளர்களை கவர்ந்தாலும் இவர் நிறத்தில் கருப்பாக இருந்ததால்
பலரால் புறக்கணிக்கப்பட்டார். கதாநாயகிகளில் சிலர் இவருடன் நடிப்பதற்கும் மறுத்து விட்டதாக தகவல். இருந்தும் அவர் முயற்சியை கைவிடவில்லை. அதன் பிறகு
அப்படியே படிப்படியாக அம்மன் கோயில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தாள், சட்டம் ஒரு இருட்டறை என்ற படங்களின் வாயிலாக ரசிகர்களை தன் பக்கம் கட்டி போட்டார்.
வைதேகி காத்திருந்தாள் என்ற படத்தில் ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு ஆனாலும் உன்ன தேடுது என்ற பாடல்
கிராமப்புற மக்களும் உச்சரிக்காமல் இல்லை. அந்த அளவிற்கு இப்பாடல் பிரசித்தமாக பாடப்பட்டு வந்தது. விஜயகாந்த் நல்லதொரு நடிகர் மட்டுமல்ல, நல்ல ஒரு மனிதரும் கூட. அதற்கு உதாரணமாக நிறைய நிகழ்வுகளை நம்மால் குறிப்பிட முடியும். அதில் ஒரு நிகழ்வாக இதை குறிப்பிடலாம். தனது திரைப்பட செட்டில் வேலை பார்க்கும் இயக்குனர் முதல் கூட்டுபவர் வரை அத்துணை பேருக்கும் ஒரே மாதிரியான உணவு வழங்கப்பட வேண்டும் என்று எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக வழங்க ஆணையிடுவாராம். அப்படி வழங்கிய ஆண் அன்னை என்று சொன்னால் அது மிகையாகாது. திரைப்பட வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு அனுபவம்தான் பசியென்று யாரும் இருக்கக்கூடாது என்று விஜயகாந்த் அவர்கள் நினைத்திருந்திருக்கிறார். அந்த நிகழ்வு எப்போது ஏற்பட்டது என்றால், அகல்விளக்கு என்ற படத்தில் நடிப்பதற்கு அவரை அதிகாலையிலேயே படசெட்டுக்கு அழைத்துச் சென்ற பிறகு கதாநாயகி வரவுக்காக காத்து கொண்டிருந்தனராம். அப்போது எப்போது வேண்டுமானாலும் கதாநாயகி அங்கு வந்து விடுவார் என்று காத்து காத்து பசி நேரத்தில் கூட சாப்பிட அனுமதியாமல் அவர் காத்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. பசி மயக்கத்திலேயே அப்படத்தில் அவர் நடித்தும் இருந்திருக்கிறார். மாலையில்தான் சாப்பிட அனுமதித்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அவர் மனதில் தோன்றிய விடயம், தன் படசெட்டில் வேலை பார்ப்பவர்கள் பசியோடு இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் உணவு அளிக்க வேண்டும் என்று நினைத்தாராம். அதன்படி வெறும் வாய்ப்பேச்சு வீரனல்ல அவர், நிஜத்தில் செய்து காட்டும் வீரன் இவர்.
நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தனது வீட்டுக்கு வந்தவர்களுக்கு உணவளிக்காமல் அனுப்பியதே இல்லை என்பதை பல மேடைகளில் பல பேச்சாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை நான் கேட்டும் இருக்கின்றேன்.
நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள் வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.